அவருக்கு கண்ணு தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அவர் என்ன செய்கிறாரு, எனக்கு நீ வந்து ஏசாவை அழைக்கிறாரு, நீ எனக்கு ஒரு மானை வேட்டையாடி நல்ல அழ அதை வந்து ருசியோ நான் ருசியோடு சமைச்சு எனக்கு கொண்டு வா, நான் அதை திருப்தியாக சாப்பிட்டு என்னோடய ஆசீர்வாதங்கள்லாம் உனக்கு தரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போது ஏசா வேகமாக போகும்போது அப்போது யாக்கோபு யா ரெபேக்காலும் அதை அதை என்ன செய்கிறாங்க, உற்று கவனித்து எல்லா ஆசீர்வாதமும் ஏசாக்கு தரப்போகிறாரு உன்னோட தகப்பனார், அதனால் நீ என்ன செய், நான் சொல்கிறபடி நீ கேளு சொல்லி ஒரு தந்திரமான பிளான் போடுறாங்க. ஒரு தலை பட்சமாக ஒரு மகனை ஒரு மாதிரி இன்னொரு மகனை ஒரு மாதிரி பார்க்கறதான ரெபேக்காளுடைய நிலைமை என்னன்னு சொல்லி நம்ம ஃபைனலாக பார்க்கலாம். அப்போது யாக்கோபுக்கு அந்த தந்திரமான ஒரு அந்த விஷயத்த சொல்லி நல்ல ஒரு ஆடை எடுத்து சமைச்சு அந்த ரோமம் பொருந்ததுக்கு அந்த ஆட்டு மயிரை தன்னோட உடல் முழுவதும் போத்தி ஏசா போல நீ நடித்து நீ அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுன்னு சொல்லி ரெபேக்காள் தந்திர தந்திரமாக ஒரு சூழ்ச்சி சொல்லி மகனுக்கு ஏமாற்று வேலை சொல்லித்தராங்க. அவனும் அதே போல் செய்கிறான். ஈசாக்கும் அதை சாப்பிட்டு திருப்தி அடைந்து ஆசீர்வாதத்தை எல்லாம் யாக்கோபுக்கு கொடுத்துட்றாரு. அப்போது ஏசா வந்து மறுபடியும் நான் நீ சமைச்சு கொண்டு வந்த மானை நான் கொண்டு வந்துட்டேன்னு சொல்லி நீ கேட்டதானே அந்த கறியை நான் சமைச்சிட்டு வந்துட்டேன்னு சொன்ன உடனே, இல்லை இப்போ தான் வந்து நீ வந்துட்டு போனேன்னு சொல்லி அவர் நடந்த சம்பவத்தை சொன்ன உடனே ஏசா ரொம்ப கோபம் அடைகிறாரு. கொலை வெறியில் மாறத்துக்குள்ளே ரெபேக்காள் என்ன செய்கிறாங்க, தன்னோட லாபான் தன்னோட சகோதரனோட வீட்டுக்கு யாக்கோப்பை அனுப்பிடுறாங்க. அங்கே போய் லாபானுடைய வீட்டுக்கு யாக்கோப் போகிறாரு. அந்த கதையை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது, அவர் என்ன பண்ணுறாருன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் என்ன நடந்ததுன்னு சொன்னால், இப்படி ஒரு சம்பவத்தை செய்த இந்த ரெபேக்காள் என்ன செய்கிறாங்க, தன்னோட இருபது ஆண்டு காலம் வரைக்கும் தன்னோட மகனை பார்க்கவே முடியாத துக்கித்து வேதனைப்பட்டு ரெண்டு மகனையும் பிரித்து விரோதமாக்கி விட்டு என்ன செய்கிறாங்க, வே அதாவது மன வருத்தத்தோடு மரித்து போகிறாங்க. நம்ம கடவுளுக்கு என்ன, அவங்க ரெபேக்காள் வந்து தன்னுடைய ஊழியக்காரர், அதாவது ஆபிரகாமுடைய மருமகள், அதாவது எல்லாருக்கும் தகப்பனாக இருக்கிற ஒரு ஆப் ஒரு ம ஒரு பரிசுத்தவானுடைய மருமகளாக இருந்தாலும் அவங்களோட சுயநாள் சுயத்தினால் என்ன செய்கிறாங்க, ஒரு தப்பு கணக்கு போட்டு சூழ்ச்சி செய்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்த விளைவு என்னன்னு சொன்னால் மன வருத்தத்தின்படி தான் அவங்க மரிச்சாங்கன்னு சொல்லி வேதவசனம் சொல்லுதுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் கர்த்தருக்கு பயந்து வழியில் நடக்கிறவங்களாக இருக்கணும், நமக்கு பிரியமாக இருக்கணும். ஒருத்தரை ஒரு மாதிரி இன்னொருத்தர் ஒரு மாதிரி பார்க்கக்கூடாது, சூழ்ச்சி செய்கிறவர்களாக இருக்கக்கூடாது. நம்ம கிறிஸ்தவர்களாக இருப்போம்னு சொன்னால் எல்லாருக்கும் பிடிச்சவர்களாகவும் எல்லாருக்கும் சமாதானமானவங்க எல்லாருக்கும் அதாவது பிரியமானவர்களாக நம்ம வாழ கற்றுக்கணும். அப்போ தாங்க கர்த்தர் நமக்குள்ளே கிரியை செய்வார். நமக்கு இஷ்டமானதை கர்த்தர் நமக்கு செய்வார். நம்ம மரிக்கும் காலம் வரைக்கும் கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து நம்முடைய மன விருப்பத்தின்படி செய்வார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.